அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வியாலஹ அப்படின்னா பக்கத்துல இருக்கான். அதுக்கப்புறம் இன்னொரு அர்த்தத்தை கொடுக்கிறாரு, அங்கீகரிப்பவன் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கிறாரு. இல்லைன்னா தன் வசப்படுத்துபவன் அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கிறாரு. பக்கத்துல இருந்தா மட்டும் போதுமா? அவனை என்ன பண்ணணும்? நம்ம பக்கத்துல இழுத்துக்கணும். நம்ம நிறைய பேர் பக்கத்துலேயே இருப்போம், ஆனா நம்மளை பிடிக்கவே பிடிக்காது. எல்லாம் நம்மளை அங்கீகரிக்கவே மாட்டாங்க, நம்முடைய பெருமையை யோசிக்கவே மாட்டாங்க, நம்மளுடைய பெருமையை ஒத்துக்கவே மாட்டாங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடாதான். பகவான் எப்படி இருப்பார் அப்படின்னா, ஒரு பக்தனுக்கு பக்கத்துலயும் இருக்காரு, அவனை அங்கீகரிக்கவும் செய்யறாரு, அவன் என்ன பண்றாரு? கவர்ந்து இழுக்கவும் தன் வசப்படுத்திக்கிறாரு. அதனால அவனுக்கு பேரு வியாலகா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனையேனாம் ஹரிச்சேஷ்ட. இது வந்து ஸ்ரீமத் ராமாயணத்துல இருந்து ஒரு உதாரணம் எடுத்து காட்டுறார். ஒரே ஒரு உதாரணம், ஒரே ஒரு ஸ்லோகத்தில் என்ன பண்றார் அப்படின்னா, பகவான் எப்படி அங்கீகரிக்கிறார், தன்வயப்படுத்துறார் அப்படிங்கிறது ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறார். என்ன சொல்றாரு? ஆனையேனம் ஹரிஸ்ரேஷ்ட அப்படின்னு சொல்லி சொல்றார். போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். யார் சொல்றது? ராமர் சுக்ரீவனுக்கு சொல்றார். விபீஷணன் வந்துட்டான். விபீஷணன் வந்து சரணாகதி பண்றதுக்காக வந்துட்டான். வந்தது பின்னாடி பெரிய ஆர்குமெண்ட் நடக்குது, அவனை சேர்த்துக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஆர்குமெண்ட் நடக்குது. ஆர்குமெண்ட் நடந்த பின்னாடி ஃபர்ஸ்ட் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி சொன்னான். இப்ப என்ன சொல்றான் தெரியுமா? சுக்ரீவன் என்ன தெரியுமா சொல்றான்? ஹே ராமா, என்னை காட்டிலும் லக்ஷ்மணனை காட்டிலும் என்னுடைய இவ்வளவு பெரிய சேனை இருக்கு இல்லையா, இத்தனை பேரு மேல எந்த அன்பு நீ வைப்பையோ அந்த அன்பு யார் மேல வை பண்ணி வைக்கணும்? விபீஷணன் மேல வச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்றான். முன்னாடி என்ன சொன்னா? விபீஷணை சேர்த்துக்கவே வேணாம்னு சொல்லி சொன்னான். இப்ப எப்படி மாறி போயிட்டான் அவனே? எல்லாரும் காட்டிலும் அவன் நல்லா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அப்படி மாத்திட்டாரா ராமர். சோ ஒரு பக்தனை தன்வயப்படுத்திப்பார், அதே போல மற்ற பக்தர்களுக்கு முரணில்லாம பண்ணுவாராம். இப்ப என்ன பண்ணா சுக்ரீவன் சொன்னான் வேணாம்னு சொல்லி சொன்னான். என்ன பண்ணிருக்க, டேய் நீ போட, அவன் சொல்ற பட்சம் கேட்க முடியாதுடா, நான் அப்படிதான் சேர்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கலாம், சேர்த்துக்கலாம். அப்படி பண்ண மாட்டாரா பகவான். ஏன்னா ஒரு பக்தனுடைய மனசு என்ன ஆகக்கூடாது, புண்படக்கூடாது. இந்த பக்தனும் ஒத்துக்கணும், அந்த பக்தனையும் சேர்த்துக்கணும். அப்ப என்ன பண்றாரு, இந்த பக்தனாலேயே அந்த பக்தனை என்ன பண்றாரு, அருள் ஆட்சி கொடுக்குறாரு இல்லையா, கருணையை கொடுக்குறாரு. சோ அதனால்தான் தன்வயப்படுத்துதல், எல்லாரையும் முரண்பாடு இல்லாம தன்வயப்படுத்துறதுனால அவனுக்கு பேர் என்ன சொல்றாரு, வியாழகா அப்படின்னு சொல்றாரு. சுக்ரீவன் போறான், விபீஷணனை கூப்பிடறதுக்காக போறான். போகும்போது ராமர் கூப்பிடுறாரா, ஹே சுக்ரீவா அப்படின்னு கூப்பிடுறாரா. சுக்ரீவன் திரும்பி பார்க்கறான். சொல்றாரு அவரு, நீ போற எப்ப விபீஷணை கூப்பிடறதுக்கு போறதுக்குள்ளார ஒருவேளை ராமரன் மனசை திருத்தி அவன் என்ன பண்ணிட்டான், ராமர்கிட்டே சரணாகதி பண்ணலாம் அவன் சொல்லிட்டு அவனும் வந்துட்டான்னு வச்சுக்கோவே, என்ன பண்ணக்கூடாது, மறுபடியும் நீ ஓடி வரக்கூடாது. ஓடி வந்து ராமா ராமா நான் போய் விபீஷணனை தான் கூப்பிட போனேன், அங்க இப்ப யார் வந்து நிக்கிறாங்க, ராவணன் வந்து நிக்கிறான், அவனை சேர்த்துக்கலாமா வேண்டாம்னு மறுபடியும் வந்து கேள்வி கேட்காரு. விபீஷணனுக்கு நான் சரணாகதி என்ன கொடுத்துட்டேன், அவனுக்கு நான் அபயம் கொடுத்துட்டேன், ராவணனுக்கு நீ அபயம் கொடுத்து கூட்டிட்டு வந்துடு இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்ப பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா எல்லாரையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இருக்கார். நாம் என்ன பண்றது கிடையாது, அவர் பக்கத்துல போறதுதான் கிடையாது. பகவானுக்கு எந்த பேதமும் கிடையாது, எல்லாரையும் தன்வயப்படுத்தணும் அப்படின்றதான் பகவானுக்கு ஆசை. ஸோ அதனாலதான் இங்க சொல்றாரு, வியாலகா அப்படின்னா தன்வயப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம் கொடுக்குறார். அதுக்கப்புறம் பக்தனை உபயோகப்படுத்தியே புது பக்தர்களை உண்டுபடுத்துறார் பகவான். இது இன்னொரு அர்த்தத்தை கொடுக்குறார். பக்தனை உண்டுபடுத்தணும். எப்படி உண்டுபடுத்துறது? பகவான் வந்து நிக்கிறார், நான் தான் சுவாமி, என்கிட்ட சரணாகதி பண்ணுங்க, என்னை வந்து வழிபடுங்க, எனக்கு பக்தனா மாறுங்கன்னு சொல்லி சொல்றோம். சொன்ன உடனே எல்லாரும் பாக்குறாங்க, அடேங்கப்பா சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அவரு சுவாமி, அவரு என்ன வேணா பண்ணலாம், அவரு திருப்பாற்கடல்ல படுத்துட்டு இருப்பாரு, அவருக்கு நிறைய லட்சுமி இருக்காங்க, அவருக்கு வேலையா வெட்டி அவர் பாட்டு சந்தோஷமா இருக்காங்க. எனக்கு வேலை இல்லையா, எனக்கு குடும்பம் இருக்கு, வியாபாரம் இருக்கு, எனக்கு குழந்தைங்கள்லாம் பார்த்துக்கணும், நம்பிக்கை வர மாட்டேங்குது. பகவான் கிட்ட முழுமையா சரணாகதி பண்ணலாம் நம்பிக்கை வர மாட்டேங்குது. அதனால என்ன பண்றார் பகவான், என்ன பண்றார் அப்படின்னா பக்தர்கள் அனுப்பி வைக்கிறாராம். பக்தர்கள் அனுப்பி வச்சு நீங்க போய் என்ன பண்ணுங்க, மற்ற பக்தர்களை போய் பிடிச்சி இழுத்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாராம். ஏன்னா பக்தர்கள் போய் சொல்லும் போதுதான் நம்பிக்கையே வருது நமக்கு பகவான் மேலேயே. இப்ப நேரா கிருஷ்ணர் வந்து எல்லாரும் என்கிட்ட சரணாகதி பண்ணுங்க, எல்லாரும் என்கிட்ட சரணாகதி பண்ணுங்கன்னா என்ன பண்ணணும், நம்ம கிருஷ்ணரை பார்த்து சிரிச்சுட்டு போயிடும். ஓகே கிருஷ்ணர் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா தரிசனம் இருந்துச்சு சொல்லி சிரிச்சுட்டு போயிடும். யாரும் பக்கத்துலேயே போக மாட்டோம். இதுதான் ஆரம்பத்துல நடந்துட்டு இருக்கு. பகவத்கீதை ஆரம்பத்திலே அவர் சொன்னார் சரணாகதி பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார். யாரு சரணாகதின்னு வந்தாங்க அத்தனை பேர் என்ன பண்ணாங்க, பகவத்கீதை கேட்டுட்டு சண்டை போட்டு எல்லாம் செத்துதான் போனாங்களே தவிர யாரும் பகவான் கிட்ட சரணாகதின்னு வரவே இல்லை. ஸோ பகவானே பார்க்கிறார், நான் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அப்ப நான் சொன்னா கேட்க மாட்டாங்க, யார் சொன்னா கேட்பாங்க, இவங்களை போல சாதாரண மக்கள் சொன்னாதான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, பக்தர்கள் அனுப்பி வச்சு நம்மளை வந்து பிடிக்கிறாரு. செக் போஸ்ட் பிடிக்கிற மாதிரி, திருடன் போலீஸ் மாதிரி தான் அது. நம்ம சின்ன குழந்தைங்களா இருக்கும், திருடன் போலீஸ் விளாண்டுருப்போம். ஒரு பையன் பின்னாடியே துரத்திட்டு வருவான், இவன் முன்னாடி ஓடுவான், திருடன் ஓடுவான், பின்னாடி போலீஸ் துரத்திட்டு வருவான். துரத்திட்டு வருவான், டப்புன்னு தொடுவான். தொட்டவன் என்ன சொல்லுவோம், ஏய் நீ அவுட்டு, நானு வின்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குதிச்சிட்டு இருப்போம். இப்பெல்லாம் அது யாரும் விளாட்றதே கிடையாது. திருடன் போலீஸ் விளாண்டாலும் எல்லாம் வீடியோ கேம் விளாண்டுருக்காங்க. ஸோ விளாண்டுட்டு இருக்கும்போது அப்போ என்ன பண்ணோம்னா வந்து தொட்டவன் என்ன சொல்றோம், நீ ஜெயிச்சிட்ட நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு தான் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் நடந்துட்டு இருக்கு. பரமாத்மா என்ன பண்றாரு, நம்மளை பின்னாடி துரத்திக்கிட்டே வர்றார். பல பல கோடி ஜென்மங்களா துரத்திட்டே வர்றார். நாம என்ன பண்றோம், ரொம்ப சாமர்த்தியமா ஓடிக்கிட்டே இருக்கோம். நீ எப்படிதான் பிடிச்சிடலாம் பார்த்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சாமர்த்தியம் ஓடிக்கிட்டே இருக்கோம்.
பின்னாடி அவர் துரத்திட்டே வந்துட்டு இருக்கார். அவரால் பிடிக்க முடியாமலாம் ஒன்றும் கிடையாது. சரி விட்டு பிடிக்கலான்ட்டு என்ன பண்ணாரு, அப்பப்ப கிட்ட கொஞ்சம் தான் விட்டுட்டு இருக்கார். அவனும் ஓடுறான், குடு குடுன்னு ஓடுறான். இப்போ போலீஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திருடனை பின்னாடி துரத்திட்டே வருவாங்க. ரொம்ப தூரம் போயிட்டு என்ன பண்ணா செக் போஸ்ட் வச்சிருவாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா இங்க ஊமச்சி குளத்துல ஒரு செக் போஸ்ட் இருக்கும். இதை தாண்டி கொஞ்சம் தூரம் பண்ணி நத்தத்துல ஒரு செக் போஸ்ட் இருக்கும். செக் போஸ்ட் வச்சு என்ன பண்ணுவாங்க, அங்கே கேட் லாக் பண்ணி பிடிச்சிருவாங்க. ஸோ அதை போல பகவான் என்ன பண்றார் அப்படின்னா அவர் துரத்திட்டு வரார், அவதாரங்கள்ல வரார், சாஸ்திரங்களை கொடுக்குறார் இல்லையா, இதெல்லாம் கூட துரத்திட்டு வரார், பிடிக்க முடியல. அப்ப செக் போஸ்ட் வைக்கணும். செக் போஸ்ட் யாரு? பக்தர்கள் தான். ஸோ பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்பயாவது ஒரு சமயத்துல நம்மள என்ன பண்ணுவாங்க, வந்து பிடிச்சிருவாங்க. நீங்க எங்கேயாவது கோயிலுக்கு போறீங்க, பக்தர்கள் நின்றுருப்பாங்க, ஹரே கிருஷ்ணா புக்கு வாங்கிக்கோங்க, ஹரே கிருஷ்ணா கோயிலுக்கு வாங்க, ஹரே கிருஷ்ணா பிரசாதம் சாப்பிடுங்க, ஹரே கிருஷ்ணா வந்து கீர்த்தனுக்கு வாங்க இல்லையா. இப்ப ராமநவமி உற்சவம் நடந்துச்சு. இப்ப ராமநவமி உற்சவம் அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த குவிஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு விஷயம் நடத்தலை அப்படின்னா கேலண்டர்ல இன்னொரு நாளா இருந்திருக்கும். பெருசா யாருக்கும் இன்னைக்கு தெரியறது கூட கிடையாது, ராமநவமின்னு ஒண்ணு இருக்குன்னு கூட யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அப்போ என்ன பண்றோம், இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ட்ரிக் பண்ணதுனால இன்னைக்கு என்ன பண்றாங்க, இத்தனை பேர் வந்து உட்காந்துருக்காங்க. ஆமா இல்லை, எத்தனை பேர் வந்திருக்கீங்க இன்னைக்கு ராமநவமில இருந்து குவிஸ் ப்ரோக்ராம்ல எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஸோ நம்ம குவிஸ் ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணது தினமலர் பேப்பர்ல 3 நாள் அனௌன்ஸ் பண்ணோம். ஸோ அது குறைஞ்சபட்சம் ஒரு 10 லட்சம் பேருக்கு போய் ரீச் ஆயிருக்கும். 10 லட்சம் பேர்ல 500 பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ரேஷியோ பார்த்துக்கோங்க, 10 லட்சத்துல 500 அப்படின்னு எத்தனை பர்சன்டேஜ்? நான் உங்க கையில விட்டுறேன். அவ்வளவு ரொம்ப அரிதானது பகவான் பக்கத்துல வருது. அந்த 500 பேர்லையும் 125 பேர் தான் என்ன பண்ணிருக்காங்க, குவிஸ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணாங்க 500 பேர்லையும். ஸோ அந்த 125 பேர்லையும் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இந்த வாரம் வாங்க பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் நம்ம கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த 125 பேர்லையும் இப்போ இங்க வந்திருக்கிறது 10 பேர், அவ்வளவுதான் இல்லையா? ஸோ ஒரு பக்தன் ஆக்குறது பகவானுக்கு அவ்வளோ சிரமமா இருக்கு. யாருக்கு? பகவானுக்கே. பகவான் நினைச்சா ஒரு நிமிஷம் என்ன பண்ணிருக்கலாம், ரோபோ மாதிரி பண்ணிருக்கலாம் எல்லாத்தையும். ஏய், ஒரு சொடக்கு போட்டு எல்லாரும் கோயிலுக்கு வந்து சேரணும் அப்படின்னு என்ன பண்ணிருக்கலாம், எல்லாத்தையும் கட் பண்ணிருக்கலாம். நிறைய பிளான்ஸ் எல்லாருக்குமே. இப்ப நான் சொல்லும் போது தான் சொல்றாங்க, சுவாமி நாங்க வந்து சிம்லால இருக்கோம், நாங்க வந்து ஏற்காடு, நாங்க வந்து கொடைக்கானல் இருக்கோம், நாங்க வந்து வேற ஒரு ப்ரோக்ராம்ல இருக்கோம், நாங்க வேற ஒரு கல்யாணத்துல போயிட்டு இருக்கோம், நாங்க வேற ஒரு ஊருக்கு போயிருக்கோம். ஸோ பகவான் நினைச்சா என்ன பண்ணிருக்கலாம், எல்லா ப்ரோக்ராமையும் கட் பண்ணிருக்கலாம், எல்லா டிராவலையும் கட் பண்ணிருக்கலாம், எல்லாத்தையும் கட் பண்ண முடியும் பகவானால, முடியாம ஒன்றும் கிடையாது. ஆனா பகவான் அப்படி பண்ண மாட்டார். பகவான் என்ன தெரியுமா நினைக்கிறாரு, எனக்கு ரோபோட்ஸ் தேவையில்லை, பகவான் அடிச்சு கீ கொடுத்தா என்ன பண்ணிருக்கலாம்? எல்லாரும் ரோபோ மாதிரி சண்டே கோயிலுக்கு போனோம், சண்டே கோயிலுக்கு போனோம், சண்டே கோயிலுக்கு போனோம், எல்லாம் என்ன பண்ணிருக்கலாம்? ரோபோ மாதிரி கோயிலுக்கு வந்து சேர்ந்துருப்பீங்க. ஸோ பகவானுக்கு ரோபோட் தேவையில்லை. நாம புரிந்து, நாம உணர்ந்து, நாம விருப்பப்பட்டு பகவான் கிட்ட வரணும்னு நினைக்கிறாரே தவிர அவருக்கு ரோபோட் தேவையில்லை. பகவானால முடியும். ஸோ நாம் தான் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த பகவானுடைய உயர் குணங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவருக்காக ஒரு தடவையாவது வந்து பார்க்க முயற்சி பண்ணணும். ஸோ இவ்வளோ அரிதானு சொல்லி சொல்றேன். ஸோ அப்ப பக்தனை ஒரு ஆத்மாவை பிடிக்கிறது பகவானுக்கே ரொம்ப அரிதானதான். அந்த பகவான் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த பக்தனை தன்வயப்படுத்துறதுனால அவனுக்கு பேரு வியாலகா அப்படின்னு பேர் கொடுக்குறார். பொதுவா வியாலகா அப்படின்னா இன்னொரு அர்த்தம் இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியுமா? பாம்பு அப்படின்னு அர்த்தம், யானை அப்படின்னு அர்த்தம், இல்லைன்னா சிம்மம் அப்படின்னு அர்த்தம், சாரி புலி அப்படின்னு அர்த்தம். ஏன் பகவானை போய் பாம்புன்னு சொல்றாரு, ஏன் பகவானை போய் யானைன்னு சொல்றாரு, ஏன் பகவானை போய் புலின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னா, பாம்பு இருக்கு இல்லையா, பாம்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஐயா பாம்பு வந்துடுச்சு நான் போய் பிடிக்க போறேன்னு சொல்லி பிடிக்க போவோமா என்ன? அது என்ன பஞ்சு மிட்டாயா வந்திருக்கு, ஐயோ பாம்பு வந்தா குடு குடுன்னு எல்லாரும் ஓடி போயிடுவோம். ஒரு படையே இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் பார்த்தாலே பாம்பை கண்டா ஓடியே போயிடுவாங்க. அப்படி பகவான யாருமே பக்கத்துல நெருங்கவே முடியாது. இப்ப என்ன சொன்னாரு ஒரு அர்த்தம், பகவான் எல்லாரையும் தன்னுடைய பக்கத்துல இழுத்துக்கிறான்னு சொல்லி சொல்றாரு. அதே பகவான் எப்படி இருக்காரா, எல்லாருக்கும் ரொம்ப தூரமாவும் இருக்காரு, யாரையும் பக்கத்துல விடுறது கிடையாது. பகவான் இப்படிதான் குணம் இருக்கும், ரொம்ப பக்கத்துல இருப்பாரு, அதே சமயத்துல எல்லாத்தையும் தூரமா வச்சுட்டு இருப்பார். அது பகவானுக்கு மட்டும்தான் முடியும், நம்மளால அது முடியாது. இன்னொரு அர்த்தம் சொல்றார், பாம்பு என்ன தெரியுமா பண்ணும், நீங்க அப்படியே பிடிச்சிட்டாலும் என்ன தெரியுமா பண்ணும், அது கையில என்ன பண்ணும், நழுவிட்டு பையனு போயிடும். ஏன்னா ரொம்ப வள வள வளன்னு இருக்குமா. நான் தொட்டு பார்த்தது கிடையாது, பட் சொல்றாங்க சாஸ்திரம் சொல்றாங்க, நீ வேணா தொட்டு பார்த்து பாருங்க, தொட்டு பார்த்துட்டு இருந்தா பதில் சொல்லலாம். சரி என்ன பண்ணும், பாம்பை பிடிச்சா எப்படி பண்ணும், நல்லா வலு வலுன்ட்டு நழுவி ஓடி போயிருமா. அது போல யாராவது ஒருத்தன் நான் பகவானை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா பகவான் அவங்க கிட்ட இருந்து அப்படியே ஓடியே போயிடுவாராம். நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு தெரியுங்க கிருஷ்ணனை தெரியுங்க, எனக்கு ராமரை தெரியுங்க சார், பகவத்கீதை படிங்க, எனக்கு பகவத்கீதை எல்லாம் தெரியுங்க சார், பாகவதம் படிங்க, எனக்கு பாகவதம் கிருஷ்ணன் எல்லாம், கிருஷ்ணன் தான் எனக்கு எல்லாம் தெரியுங்க, ராமாயணம் எல்லாம் தெரியுங்க எனக்கு, ராமாயணம் எனக்கா தெரியாது, நானே ராமாயணம் நிறைய உபன்யாசம்லாம் கொடுத்துருக்கேன் இல்லையா, எனக்கு எல்லாம் தெரியும். இப்படி சொல்றாங்க இல்லையா, அவனுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு அர்த்தம். பகவானை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்றவங்க தான் எல்லாம் தெரிஞ்சவன். எனக்கு பகவானை பத்தி எல்லாம் தெரியும்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஜீரோ நாலேஜ் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பகவானை யாரும் என்ன பண்ண முடியாது, பிடிக்கவே முடியாது. அக்ராஹ்யா அப்படின்னு அர்த்தம் சொல்றாங்களே, அது போல யாரு கைக்கும் அகப்படாம இருக்கிறாங்க, அதனால பேர் அவனுக்கு பேரு வியாழகா. அதே போல இன்னொரு அர்த்தம் சொன்னாரு, யானை சொன்னார் இல்லையா, வியாழகன்னா யானை. யாராவது ஒரு புத்திசாலி அங்க ஒரு பெரிய யானை திபு திபு திபுன்னு ஓடி வருது, மதம் பிடிச்சு வருது, யானையை பிடிக்க போறேன், யானை தழுவுதல் அப்படின்னு நிகழ்ச்சி யாராவது பண்ணுவாங்களா?
ஏறு தழுவுதல் அதுக்கே இப்ப ஆளை காணோம் இல்லையா? ஏறு தழுவுதல் எல்லாரும் வந்து சண்டை போட்டாங்க. எங்களுடைய உரிமை, காளை அடக்குவது எங்களுடைய உரிமை, காளை அடக்க எங்களுக்கு எங்கள் உரிமையை கொடுங்க சொன்னவன் எவனும் வந்து இங்க நிக்க மாட்டான் இல்லையா? அங்க மாட்டை பார்த்தா இங்க ஓடி போயிடுவான், குடு குடுன்னு ஓடி போயிடுவான் இல்லையா? ஆனா ஏறு தழுவுதலுக்கு ஆள் கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய யானை மதம் பிடிச்சு என்ன பண்ணுது, திபு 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 திபுன்னு ஓடி வருது. இல்ல சும்மாவே நின்றுட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஹை யானை அப்படின்னு சொல்லிட்டு போய் கட்டி பிடிச்சி யானையை நான் பிடிச்சிடுறேன்னு சொல்லி யாரா போக முடியுமா? அடேங்க அப்பா, யானையை தூரமா இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும்? ரொம்ப கம்பீரமா இருக்கும். பக்கத்துல போனா பயம்தான் வரும். அது போல பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா யாராலையும் அவர் என்ன பண்ண முடியாது, போய் அப்படிலாம் பிடிச்சிடலாம் முடியாது. பார்க்கற தூரமா இருந்து பார்க்கும்போது எப்படி இருப்பார்? ரொம்ப கம்பீரமா இருப்பார். ஆனா அடைவதற்கு ரொம்ப அரிதானவர். அதனால அவனுக்கு பேரு வியாழகா. இல்லைன்னா அடுத்த ஒரு வார்த்தை சொல்றாரு புலி இல்லையா? புலி யாராவது பிடிக்க கிளம்புவாங்களா? சரி, இந்த ரம்ஜானுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த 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 பொங்கலுக்கு, இந்த தீபாவளிக்கு நம்ம ஒரு வித்தியாசம் என்ன பண்ணலாம், புளி சாதம் சாப்பிடலாம். புளி சாதம் நம்ம சாப்பிடக்கூடிய புளி சாதம் கிடையாது, இது வேற புளி சாதம், புளி பிரியாணி சாப்பிடலாம், போய் புளியை பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது போவாங்களா என்ன? யாரும் போக மாட்டாங்க. அப்புறம் நீங்க தான் புளிக்கு பிரியாணி ஆயிடும் இல்லையா? ஸோ அப்போ எந்த ஒரு முட்டாள் என்ன பண்ண மாட்டான், நான் போய் புளியை போய் வேட்டாடிட்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டான். அது போல பகவானை நான் பகவானை கைப்பற்றிடுவேன், நான் பகவானை அடைய போறேன் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. பகவான் தான் நம்ம அடைய முடியுமே தவிர நான் போய் பகவான் அடைய முடியாது. இதை சொன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அதே தான் நாங்களும் சொல்றோம், நாங்க கோயிலுக்கு வர முடியாது, பகவான் பார்த்து கூப்பிட்டாதான் நான் கோயிலுக்கு வர முடியும். அப்ப பகவான் உங்களை கோயிலுக்கு வர வேணாம்னு சொல்லியிருக்காரு. பகவான் அவர் தான் சொல்லிட்டாரு, சாஸ்திரத்தை சொல்லிட்டாரு, தினசரி வந்து என்ன பாருங்கன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல தனித்தனியா ஒருத்தரிடம் சொல்லிட்டு இருப்பாரா, என்ன வந்து பாத்தியா இல்லையா நீ, என்ன வந்து பாத்தியா இல்லைன்னு கேட்டே இருப்பாரு. என்ன பகவான் தான் அப்படியே சொல்லிட்டார். பகவான் ஒவ்வொருத்தரிடம் சொல்லிட்டு இருக்க மாட்டார், சாஸ்திரத்தை சொல்லிட்டார். தினசரி உன்னுடைய கடமை என்னது, என்னை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டார் இல்லையா? ஸோ அப்ப நீங்க அர்த்தம் கொடுக்கிறாரு வியாழக அப்படின்னா பகவான் இப்படி ரெண்டு விதமான குணங்கள் உடையவரா இருக்கார். தன்னுடைய பக்தனை தன் வசப்படுத்தவரா இருக்காரு. அதே போல யாருக்கும் அடங்காத, யாராலையும் கைப்பற்ற முடியாதவனா இருக்கிறதுனால என்ன சொல்றார் அப்படின்னா இங்க வியாழக அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணர் வந்து தூதுவனா போறார். போகும்போது துரியோதனன் யோசிக்கிறான், இந்த கிருஷ்ணனை மட்டும் எப்படியாவது பிடிச்சி ஜெயில அடைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணலாம், போர்ல நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம். என்ன பண்ணான்னா பாதாளம் கீழே ஒரு பாதாள அறை வச்சிருக்கான், மேல ஒரு சேர் போட்டிருக்கான், ஒரு ஆசனத்தை போட்டு உட்கார வச்சிருக்கான். இந்த ஆசனத்துல உட்கார வச்சு அந்த ஆசனத்தை ஓபன் பண்ணி அந்த இடத்த ஓபன் பண்ணி கிருஷ்ணரை கீழே உள்ள வச்சு என்ன பண்ணலாம், கீழே இருக்கக்கூடிய 100 பேரை வச்சு கட்டிடலாம். அவன் சொல்லி 100 பேரை கீழே வச்சிருக்கான.
வச்ச உடனே கிருஷ்ணர் போறாரு, அந்த அந்த சீட்டை பாக்குறாரு. அந்த சீட்ல அவர் உட்காரதுக்கு விருப்பம் கிடையாது. விதுரர் என்ன பண்றாரு, வந்து அந்த சீட்டை ஒரு உத உதைக்கிறார். அயோக்கிய பயல் அப்படின்னு சொல்லிட்டு உத உதைக்கிறார். இந்த மாதிரியான அரேஞ்ச் பண்ணி வைப்ப கிருஷ்ணருக்கு சீட்டு. அவன் உண்மையில சீட்டு அரேஞ்ச் பண்ணல, குழி பறிச்சு வச்சிருக்கான் இல்லையா? நிறைய பேர் அப்படிதான் பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து உயர்த்தி பேசுற மாதிரி நம்மளுக்கு சீட் அரேஞ்ச் பண்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணாம என்ன பண்றாங்க, கீழே போட்டு தொங்கிடுவாங்க இல்லையா? அது போல என்ன பண்றாருன்னா கட்ட முயற்சி பண்றான். அப்ப கிருஷ்ணர் பார்த்தார், சிரிச்சு ஹான்னு சிரிச்சார். சிரிச்சு ஒரு விஸ்வரூபத்தை காட்டார். ஏண்டா என்னையாடா கட்டுறதுக்கு ஆளு, என்னை கட்டுறது 100 பேர்லாம், என்னை கட்டுறது 100 பேர் கிடையாது, எத்தனாயிரம் பேர் இருந்தாலும் கட்ட முடியாது. ஆனா யசோதா தான் கட்ட முடியும். யசோதை மாதிரி நீ அன்போட வந்தா என்ன பண்ணுவேன், நான் கட்டுப்படுவனே தவிர நீ லட்சம் பேரை கூட்டு வந்தாலும் என்ன கட்டுப்படுத்த முடியாது. நான் தான் பரமேஸ்வரன், நான் தான் வந்து இந்த விஸ்வரூபன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய விஸ்வரூபத்தை காட்டிட்டு தோல்ல இருக்க துண்டை எடுத்து உதறை போட்டு எல்லாரும் அயோக்கிய பசங்களா நீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாராம். பின்னாடியே பீஷ்மர் ஓடி வராரா. பீஷ்மர் துரோணர்லாம் பின்னாடி ஓடி வராங்களா. கிருஷ்ணா மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ, எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி ஓடி வராங்க. போங்கடா நீங்களும் உங்க அரசாட்சின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாராம். யாராலையும் பிடிக்கவே முடியல கிருஷ்ணர். அதனால அவனுக்கு பேர் என்னது, வியாலக. பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன கதை கேட்டுட்டு பேரை மறந்து போயிடாது. பேர் என்னது, வியாலக அப்படின்னு பேர் கொடுக்குறாரு.